வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் மருத்துவ ரகசியங்களையும் மற்ற ரகசியங்களையும் கொண்டு சேர்க்கும் உள்ளுரை சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இரத்த அணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் பவளமல்லி. இந்த பவளமல்லி சளி காய்ச்சலை தடுக்கும் ஆற்றல் பவளமல்லிக்கு இயற்கையாகவே உண்டு என்று அகத்திய சித்தர் அருளிய சிகிச்சை முறையில் கூறப்படுகிறது. பவளமல்லி காய்ச்சல், சளி, இருமல் குணமாக பவளமல்லி இலைகளில் ஐந்தை பறித்து அதை துண்டு துண்டாக்கி இரண்டு குவளை நீரில் போட்டு உவரை ஒரு குவளை நீராகும் வரை காய்ச்சி இரண்டு மிளகையும் போட்டு கசாயமாக தினம் மூன்று வேளை குடித்தால் எந்த உயிர்கொல்லி வைரஸும் கிட்ட நெருங்காது. சிக்கன் குனியா, டங்கு உள்ளிட்ட காய்ச்சல்கள் குணமாகும். இயற்கையாகவே மருத்துவ பவளமல்லிக்கு அந்த குணம் உண்டு. சளி, இருமல் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இரத்த அணுக்களின் எண்ணிக்கையையும் ஹீமோகுளோபின் அளவுகளும் அதிகரிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி பக்க விளைவுகளை ஏற்படுத்தாத பவளமல்லி மக்களை பாதுகாக்கும். எத்தகைய கிருமி தொற்றுக்களையும் போக்கும் தன்மை கொண்டது. பவளமல்லி செடியை வெயிலில் நன்கு காய வைத்து பொடி செய்து தூபம் போட்டால் கொசு தொல்லைகளிலிருந்து தப்பலாம். வறட்டு இருமலுக்கு மிகவும் உகந்தது. பவளமல்லி சரும பயன்கள். அழற்சி எதிர்ப்பு, ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி. இதன் இலைகளில் உள்ள அழற்சி எதிர்ப்பு பண்புகள் சருமத்தில் ஏற்படும் வீக்கம் மற்றும் சிவப்பை குறைக்க உதவுகின்றன. கிருமி நாசினி, ஆன்டிசெப்டிக். இதன் கிருமி நாசினி தன்மை தடிப்புகள், ரேஷஸ் மற்றும் அரிக்கும் தோலழற்சி, எக்ஸிமா போன்ற தோல் தொற்றுகளுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுகிறது. சரும எரிச்சல் நிவாரணம், ஸ்கின் இரிட்டேஷன் ரிலீஃப். இது சரும எரிச்சல்களை குறைத்து சருமத்தை அமைதிப்படுத்த உதவுகிறது. இலைச்சாறு, லீஃப் ஜூஸ். பவளமல்லி இலைகளை அரைத்து அதன் சாற்றை பத்திலிருந்து இருபது மில்லி லிட்டர் கலந்து குடிக்கலாம் அல்லது நேரடியாக சருமத்தில் தடவலாம். கஷாயம். இலைகளை நீரில் கொதிக்க வைத்து வடிகட்டி குடிப்பது காய்ச்சல் மற்றும் பிற உடல்நல பிரச்சனைகளுடன் தொடர்புடைய சரும பிரச்சனைகளுக்கு உதவும். இதனுடைய பொடிகளை கடைகளில் கிடைக்கும் இலை பொடியை நீரில் அல்லது தேனுடன் கலந்து பயன்படுத்தலாம். கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் மற்றும் குறிப்பிட்ட நோய் உள்ளவர்கள் பவளமல்லியை பயன்படுத்துவதற்கு முன் ஒரு ஆயுர்வேத மருத்துவரிடம் ஆலோசனைகள் பெறுவது அவசியம். நன்றிகள் பல.